இந்திய தலைநகர் டெல்லியில் அதிபயங்கர சத்தத்துடன் கார் வெடித்து சிதறியதில் குறைந்தது பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பிடிஐ தெரிவிக்கிறது. இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஹரியானாவில் சுமார் முன்னூற்று அறுபது கிலோ வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்ட மறுநாளே டெல்லியில் முக்கிய பகுதியில் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. கார் வெடிப்பு சம்பவத்தில் பதினைந்து மணி நேரம் கடந்தும் மர்மம் நீடிப்பது ஏன்? டெல்லியில் நடந்தது பயங்கரவாத தாக்குதலா? காரை ஓட்டிச் சென்றவரின் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். டெல்லியில் உள்ள செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே திங்கட்கிழமை மாலை ஆறு ஐம்பது மணி அளவில் பயங்கர சத்தத்துடன் கார் ஒன்று வெடித்து சிதறியது. போக்குவரத்து சிக்னல் அருகே மெதுவாக ஊர்ந்து சென்ற கார் வெடித்த நிலையில் அருகில் இருந்த மற்ற வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்தன. வெடிப்புக்குள்ளான வெள்ளை நிற ஐ டுவெண்டி கார் குறித்து பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. வெள்ளை நிற ஐ டுவெண்டி கார் ஹரியானாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை ஹரியானாவில் இருந்து டெல்லிக்குள் நுழைந்த கார் Pulwama வை சேர்ந்த ஒருவருடையது என காவல்துறை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி பிடிஐ செய்தி வெளியிட்டுள்ளது. கார் உரிமையாளரின் உறவினர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வெடிப்புக்கு முன்னதாக செங்கோட்டைக்கு அருகிலுள்ள வாகன நிறுத்துமிடத்தில் சம்பந்தப்பட்ட கார் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தெரிய வந்துள்ளது. கார் பிற்பகல் மூன்று பத்தொன்பது மணிக்கு வாகன நிறுத்துமிடத்திற்குள் நுழைந்து மாலை ஆறு முப்பது மணி அளவில் புறப்பட்டதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ஓட்டுநர் காரில் இருந்து வெளியில் இறங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. பின்னர் ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் செங்கோட்டை மெட்ரோ நுழைவாயில் அருகே கார் சென்றபோது போக்குவரத்து சிக்னல் அருகே வெடிப்பு நிகழ்ந்துள்ளது. கார் வெடித்தவுடன் தீப்பற்றி எரிந்ததாகவும் அருகில் இருந்த ஆறு முதல் ஏழு வாகனங்களும் இதில் பாதிக்கப்பட்டதாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். உடல் பாகங்கள் சாலையில் சிதறி கிடந்ததாகவும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு அந்த இடம் பதற்றமாக இருந்ததாக நேரில் பார்த்தவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபது கிலோ வெடிபொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டனர். காரை ஓட்டி வந்த ஓட்டுநருக்கும் ஹரியானாவில் வெடிபொருட்களுடன் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்கிற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருவதாக ஏஎன்ஐ கூறுகிறது. வெடிப்பின் போது அம்மோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டதற்கான தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக விசாரணை அமைப்புகளின் தகவல்களை மேற்கோள் காட்டி ஏஎன்ஐ செய்தி வெளியிட்டுள்ளது. தடயவியல் பரிசோதனை அறிக்கை வெளியான பிறகே வெடிப்பிற்கான காரணம் குறித்த முழு விவரம் தெரியவரும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இருப்பினும் டெல்லி வெடிப்பு சம்பவத்தை உப்ப சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. NIA, N S G உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகள் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளன. டெல்லி வெடிப்பு சம்பவம் ஒரு சதிச்செயலா என்பது குறித்த எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலையும் அரசு வெளியிடவில்லை. கார் வெடிப்புக்கான பின்னணி என்ன, கார் எங்கே செல்லவிருந்தது என்பன போன்ற பல சந்தேகங்களுக்கு இன்னும் தெளிவான பதில் கிடைக்கவில்லை. இந்த வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து டெல்லி மட்டுமின்றி நாட்டின் முக்கிய பகுதிகளிலும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.